Welcome to my home garden. பாருங்கள், இந்த தேங்காய் மரம் இது விழுந்துருச்சு. இந்த விழுந்த மூட்டில் அவரைக்காயும் சொரக்காயும் நட்டு வச்சுருந்தேன். ஏன்னா இது ஹைட்டுக்கு கொய்யா மரத்தில் ஏற்றி விடலான்னு இந்த ஹைட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பார்த்துக்கோங்க, இந்த அவரை செடி கொய்யா மரத்தை விட ஹைட்டாக போயிடுச்சு. கொய்யா மரத்துக்கு ஈக்குவலாக ஏறிடுச்சு. ஆனால் இன்னும் இப்போ தான் பூவே விடுது. சொரக்காய் செடி தாங்க இன்னும் சொரக்காயே வைக்கல. பார்த்தீங்களா, கொய்யா மரத்துக்கே டெஸ்ட்டு கொடுத்துருச்சு. மேலே இருக்குங்க கொடி, பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இப்படி தாங்க நான் ஒன்று ஒன்றுத்தையும் பிளான் பண்ணி நடுவேன். செடி எப்படிலாம் வச்சா எப்படிலாம் இருக்கும், எல்லாம் வளர்க்கலான்னு. Thank you, happy gardening.